திருவள்ளூர் அருகே விதிமுறைகளை மீறி இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட லாரிகளில் ஏரியில் சவுடு மண் எடுத்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து பட்டறைப்பெரும்புதூர் கிராம மக்கள் லாரிகளை சிறைபிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் பட்டறைப்பெரும்புதூர் கிராமத்தில் சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையை ஒட்டி அங்குள்ள டோல்கேட் பகுதிக்கு அருகில் தமிழ்நாடு தொல்லியல் துறை சார்பில் அகழ்வைப்பக கட்டிடம் கட்டுமானம் நடைபெற்று வரும் பகுதியில் ஏரியில் இருந்து ஆயிரக்கணக்கான லாரிகளில் சவுடு மண் எடுத்து செல்லப்பட்டு வருகிறது. சாலை பணிக்கென்று எடுப்பதாக கூறி இந்த சவுடு மண்ணை வெளியாட்களுக்கும் விற்பனை செய்து வருகின்றனர். இரண்டாயிரத்தி ஐநூறு லாரிகளுக்கு மேல் சவுடு மண் எடுக்கப்பட்டதை கண்டித்து கிராம மக்கள் லாரிகளை சிறைபிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். சவுடுமண் குவாரியை எடுத்து நடத்தி வரும் அதிமுகவைச் சேர்ந்த ஜேக்கப், செங்குன்றத்தைச் சேர்ந்த ராஜசேகர் ஆகியோரிடம் பட்டறைப்பெரும்புதூர் கிராம மக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். ஆடு மாடுகள் தண்ணீர் குடிக்கும் ஏரி பகுதியில் இதுபோன்று ஒட்டுமொத்தமாக இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட லாரிகளில் சவுடு மண்ணை எடுத்துச் சென்றால் ஆடு மாடுகளுக்கும் தண்ணீர் இல்லாமல் போகும் என்றும், நிலத்தடி நீர் பாதிக்கப்பட்டு குடிநீர் பிரச்சனை ஏற்படும் என்றும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தங்களது கிராமத்தில் இதுபோன்று விதிமுறையை மீறி மண் அள்ளுவதற்கு அரசு அதிகாரிகளே துணை போகின்றனர் என்று அவர்களுடன் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.